பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் எல்லாரும் முன்னாடியும் கதிரை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி திட்டினது மட்டும் இல்லாமல் அங்கே நிற்கிற எல்லாரும் முன்னாடியுமே கோவத்தில் கை நீட்டிடுறாரு. இந்த விஷயத்தை பற்றி செந்திலும் சரவணனும் பேசிகிட்டு இருக்கும்போது செந்தில் சரவணன் கிட்ட, பாவம் கதிர், அவனுக்கு பிடிச்ச வேலைக்கு தானே போகிறான். நான் கூட நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் அப்பா சொன்ன ஒரு பேச்சுக்காக இப்போ நான் கடையில் போய் வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கும் மீனாவுக்கும் எதுவும் வாங்கணுன்னா கூட நான் அப்பா கிட்ட தானே எல்லாத்தையும் கேட்கணும். ஆனால் கதிர் ராஜிக்கு வாங்கி கொடுக்கறதுக்கும் ராஜியோட ஃபீஸை கட்டுறதுக்கும் தானே இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கான். இதில் என்ன தப்பு இருக்குது? அப்பா இப்படி நிற்க வச்சு கதிரை எல்லாரும் முன்னாடியும் திட்டினாருன்னு எனக்கு புரியவே இல்லை. வர வர அப்பா மீனாவை திட்டுறதும் கதிரை திட்டுறதும் ராஜியை திட்டுறதுமாவே இருக்காரு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு செந்தில் சரவணன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. உடனே சரவணன் செந்தில் கிட்ட, டே செந்தில், அப்பா என்ன சொன்னாலும் நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, பாவம் கதிர் நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு வேலை செய்யறது பிடிக்காத தானே அப்பா இப்படி சொன்னார். அப்பா சொன்ன விதம் வேணா தப்பாக இருக்கலாம், ஆனால் சொன்ன விஷயம் 100% சரிதான். நானே கதிர் இவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு காலையில் காலேஜுக்கும் போய் படிக்கிறானேன்னு அவன் மேலே ரொம்ப பாவப்பட்டேன். அப்பா சொன்னதில் எந்த விதமான தப்பும் இல்லை. கதிர் பேசாமல் இப்படி பார்ட் டைம் வேலைக்கெலாம் போகிறத விட்டுட்டு நம்ம கடையில் வந்து நின்னா கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மாடியில் தனியாக உட்காந்துட்டு இருக்க கதிரை பார்க்குறாங்க. கதிர் இன்னும் பிரச்சனையை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கான் போல. அப்பா பேசுனதெல்லாம் கொஞ்சமாக நஞ்சமா, பேசாமல் அவன்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சரவணனும் கதிர்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் அங்கே மாடிக்கு வந்த பழனி, ஆமாடா உங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, அதான் சாப்பிட்டு முடிச்ச கையோட அங்கே ரூமில் போய் படுத்து தூங்க வேண்டியதானே, அப்புறம் ஏன்டா பேச்சுலர் தங்கி இருக்கிற மாடியில் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கதிர், இல்லை மாமா, என்னவோ கொஞ்ச நேரம் காற்று வாங்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேனே தவிர்த்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணணுன்னு வரல மாமா அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாரும் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. பழனி கதிர்கிட்ட, டேய் கதிர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? உங்கள் அப்பா உன்னை கோவத்தில் ரொம்ப திட்டினாருல, எனக்கு செம கடுப்பாச்சு. அதனால் உங்கள் அப்பாவும் நானும் பைக்கில் போயிட்டே இருக்கும்போது என் மனசில் இருக்க எல்லாத்தையும் உங்கள் அப்பா கிட்ட என்னை கொட்டி தீர்த்துட்டேன்டா. ஆனால் நான் கேட்ட கேள்வி எதுக்குமே உங்கள் அப்பா பதில் சொல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்தார் தெரியுமா? நான் எது கேட்டாலும் எரிஞ்சு விழுற எங்கள் மச்சான் இன்னைக்கு எதுக்காக நீங்கள் கதிரை கை ஓங்குனீங்க? அது மட்டும் இல்லை, அவன் வளர்ந்துட்டான், அவனுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் அவனை பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. கதிருக்கு கல்யாணமாகி ராஜியை பார்த்துக்கிற பொறுப்பு இருக்கிறதுனால தான் அவன் பார்ட் டைம் வேலைக்கெலாம் போயிட்டுருக்கான். அவன் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி மச்சான் சொல்லலாம்? அவன் காலேஜுக்கு ஒழுங்காக போயிட்டுருக்கும்போது ராஜிக்கும் கதிருக்கும் ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு நீங்கள் சொல்ல போய் தானே அவன் வேலைக்கு போனான். இப்போ ஏன் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு உங்கள் அப்பாவை கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு நான் கோவத்துலேயும் பேசினேன். ஆனால் மச்சான் வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லலையே, என்னை திட்டவும் இல்லடா அப்படின்னு பழனி நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது உடனே செந்தில் பழனி கிட்ட, அப்போ அப்பாவுக்கே தெரிஞ்சிருக்கு போல அவர் செஞ்சதும் அவர் திட்டினதும் தப்புன்னு. அதனால தான் மாமா நீங்கள் அப்பாவை கேள்வி கேட்டு எதிர்த்து பேசுனதுக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்திருக்காரு போல. அப்படியே அப்பா மனசு மாறி எல்லார்கிட்டையும் நல்லபடியாக நடந்துக்கிட்டா சரிதான் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். உடனே கதிர், இந்த விஷயத்த இதோட விடுறீங்களா? நானே இதை பற்றி யோசிக்கல. அப்பா என்ன புதுசாக என்ன திட்டுறது? அவர் சொல்கிறத நான் கேட்க போகிறதும் இல்லை. அப்புறம் எதுக்கு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? வேற ஏதாவது சந்தோஷமாக பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நேரமாக சிரித்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரூமில் இருக்க தங்கமயில், என்னது இது, சரவணன் மாமாவை இன்னும் காணுமே, சாப்பாடெல்லாம் கொடுத்து பரிமாறி அங்கே வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு நான் ரூமுக்கும் வந்துட்டேன், ஆனால் மாமா இன்னும் தூங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. இங்கே சரவணன் அவங்க தம்பி கூடலாம் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காரு. இங்கே மயிலு மெதுவா, மாமா என்ன இன்னும் தூங்க வரவே இல்லை, நீங்கள் எப்போ தான் வருவீங்க அப்படின்னு கேட்க, உடனே சரவணன், நீ வேணும்னா போய் தூங்கு மயிலு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே சரவணனை பார்த்து முறைச்சிக்கிட்டே மெதுவாக அங்கே ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போய் டைமை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சரவணன் வந்தபாடு இல்லை. கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. அப்புறம் தூங்காமல் அவங்களும் சரவணன் வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டைமை பார்த்தா மணி 6 ஆயிருச்சு. விடிஞ்சே போச்சு, இன்னும் மாமா ரூமுக்கு வரவே இல்லை. இங்கே ரூமில் இருக்க என்னை விட்டுட்டு அவங்க தம்பிங்க தான் முக்கியம்னு மேலே உட்காந்து விடிய விடிய பேசிக்கிட்டே இருந்திருக்காரு போல. மாமா கிட்ட வெளியூர் போகிறத பற்றி பேசலான்னு பார்த்தா இப்படி ரூமுக்கே வராமல் இருந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இருந்த தங்கமயில் வீட்டு வேலை செய்யக்கூட போகாம அமைதியாக பெட்ரூம்ல படுத்து தூங்கிடுறாங்க. அப்புறம் விடுத்ததுக்கு அப்புறமா ரூமுக்கு வந்த சரவணன் இங்கே தங்கமயில் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னது இது, தங்கமயில் 4 மணிக்கே எந்திரிச்சிருவா, இன்னும் தூங்கிட்டு இருக்காளே, சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்மளுக்கு டைம் ஆச்சு, வேலைக்கு கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே படுத்திருந்த தங்கமயில் மெதுவாக கண்ணை முழிச்சு பார்த்துட்டு, மாமாக்கு என் மேலே சுத்தமாக அக்கறையே இல்லை, நைட்டு ஃபுல்லாக இங்கே ரூமுக்கு வரவும் இல்லை, நான் காலையில் எந்திரிக்கவும் இல்லை, என்னை எழுப்பி என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு, அவ்வளோதான் என் மேலே இருக்க அக்கறை போல அப்படின்னு சொல்லி கோவமா, இன்னைக்கு நான் சரவணன் மாமாவுக்கு சாப்பாடு கொண்டு போக போகிறதே இல்லை, வேணும்னா வந்து சாப்பிடட்டும், சாப்பிடும்போதாவது அவர்கிட்ட பேச எனக்கு டைம் கிடைக்குதான்னு பார்ப்போம், என்கிட்ட பேசுகிறத விட மற்ற எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு தவிர்த்து என் மனசில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட சரவணன் மாமா யோசிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு ரூமில் பெட்டில் படுத்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க தங்கமயில். இங்கே வேலை பார்த்துட்டு இருக்க சரவணன், என்னது இது, டான்னு 1 மணிக்கு சாப்பாடு கூடையோடு வந்து நிப்பா தங்கமயில், நல்லா சாப்பாடெல்லாம் விதவிதமாக செஞ்சு கொண்டு வந்து நல்லா அழகாக பரிமாறுவாளே, இன்னைக்கு மணி 2 ஆகுது, தங்கமயில் இன்னும் வரல, கால் பண்ணி பார்த்தாலும் மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது, காலையில் ஏற்கனவே அவள் எந்திரிக்காம படுத்திருந்தா, தங்கமயிலுக்கு உடம்பு எதுவும் சரியில்லாமல் போயிருக்குமோ, அதான் அவள் காலையில் எந்திரிக்காம படுத்தே இருந்தாலோ, இதை பற்றி விசாரிக்காம நான் வேற அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இப்போ தங்கமயில் எனக்கு சாப்பாடு கொண்டுட்டு வரலனா ஒருவேளை ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கா போல, வீட்டில் போய் என்ன ஏதுன்னு கேட்டுதான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி பயந்து போன சரவணன் உடனே தங்கமயிலுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி வராரு. இங்கே சரவணன் மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வரும்போது தங்கமயில் பெட்ல படுத்திருக்காங்க.
நான் நினச்சது சரியா போச்சு, தங்கமயிலுக்கு உடம்பு தான் சரியில்லை போல, அதான் இன்னும் எந்திரிக்காம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, மயிலு மயிலு உனக்கு என்னாச்சு மயிலு, மத்தியானம் சாப்பாடு கூட கொண்டு வரலையே, ஆமா நீ என்ன காலையிலேருந்து இப்படி படுத்தே இருக்க, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு சரவணன். உடனே தங்கமயில் அழுதுகிட்டே வெடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து, போங்க மாமா, உங்களுக்கு என் மேலே அக்கறையே இல்லை, நைட்டு முழுக்க ரூமுக்கு வரவே இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை, காலையிலையாவது தங்கமயில் ஏன் எந்திரிக்கலன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? நான் தூங்கிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி உங்கள் வேலைக்கு போயிட்டீங்க. வர வர உங்களுக்கு என் மேலே சுத்தமாக அக்கறையே இல்லை மாமா, என்னை என்ன ஏதுன்னு விசாரிக்கவும் மாட்டேங்கிறீங்க, என்னை கண்டுக்கவும் மாட்டேங்கிறீங்க. வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை எனக்கு கொஞ்சமாவது கொடுக்கலாம்ல. என்னை விரும்பி தானே மாமா கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் எனக்கு என்னை சந்தோஷமாக வச்சுப்பீங்கன்னு நினச்சி தான் நானும் நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறீங்களே தவிர்த்து ரூமுக்கு வந்தால் என்னை என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் வந்து அப்படியே படுத்து தூங்கிடுறீங்க. என்னை பற்றி உங்களுக்கு கவலையும் இல்லை அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. உடனே சரவணன், என்ன மயிலு ஓ மேலே அக்கறை இல்லாமல் இருக்குமா, உன்னை விரும்பி ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணேன், அப்புறம் என்ன மயிலு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, ஓ மேலே அக்கறை இருக்குன்னு நான் காட்டணும்னா என்ன செய்யணும்னு சொல்லு அப்படின்னு கேட்க, அதுக்கு மயிலு, வேற எதுவும் செய்ய வேண்டாம் மாமா, நான் சொன்ன மாதிரியே நம்ம ஹனிமூனுக்கு வெளியூர்லாம் போகலான்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த விஷயமா நீங்கள் மாமா கிட்ட உடனே பேசியே ஆகணும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க மயிலு. உடனே சரவணன் அப்படியே தங்கமயில பார்த்துக்கிட்டே மெதுவா, என்ன மயிலு இந்த விஷயத்தை பற்றி நான் எப்படி அப்பா கிட்ட பேச முடியும், அது இல்லாமல் அப்பாவை எதிர்த்து என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது, அப்பா ஹனிமூனுக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னா சரிப்பா அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஆள், என்ன போய் நீ பர்மிஷன் கேட்க அனுப்புற பாரு அப்படின்னு சொல்லும்போது உடனே மயிலு, இதுலேயே தெரியுது மாமா என் மேலே உங்களுக்கு சுத்தமாக அக்கறையே இல்லைன்னு, மற்றவங்களுக்கு என்ன வேணும்னு யோசிக்கிற நீங்கள் பொண்டாட்டியை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும், எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகணும்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டீங்களா? இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் உங்கள் அப்பா பேச்சை கேட்டு தான் நடக்கிறாங்களா என்ன? இங்கே கதிர் தம்பியை கூட தான் பார்ட் டைம் வேலைக்கெலாம் போக வேண்டான்னு மாமா எல்லார் முன்னாடியும் திட்டினாரு. ஆனால் கதிர் தம்பி நான் என் வேலைக்கு போக தான் செய்வேன், உங்கள் பேச்சை கேட்டு என்னால் வேலையெல்லாம் விட்டுட்டு கடைக்கு வந்து வேலை செய்ய முடியாதுன்னு மாமாவோட முகத்துக்கு நேராக சொன்னாரா இல்லையா? அதுக்கு மேலே மாமாவால் என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி நாமளும் ஹனிமூன் போகிற விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டியதான். அப்படியே மாமா போக வேண்டான்னு சொன்னால் நாங்கள் எங்கள் செலவுலையே போயிட்டு வரோன்னு சொல்லிட வேண்டியதானே மாமா, இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்காக நீங்கள் மாமா கிட்ட இந்த விஷயத்த கூட கேட்க மாட்டீங்களா? அவ்வளோதான் என் மேலே இருக்க பாசமா அப்படின்னு ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இதை பார்த்த சரவணனுக்கு பாவமாக இருக்குது. பாவம் தங்கமயில் கல்யாணமானதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு கூட சரிவர போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறதுனால எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறா போல. பேசாமல் தங்கமயில் ஆசைப்படுற மாதிரியே அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னாதான் என்ன, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு சரவணன். இங்கே கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்காக எல்லாரும் டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் சரவணனும் சாப்பிட போகிறாரு. இங்கே சரவணன் பாண்டியன் கிட்ட, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்ல, சொல்லுடா சரவணா, என்ன உனக்கு இன்னைக்கு லீவா அப்படின்னு கேட்ட உடனே இங்கே சரவணன், அதெல்லாம் இல்லைப்பா, நான் இப்போ வேலைக்கு போயே ஆகணும். இல்லைப்பா, தங்கமயில் வீட்லேயே இருக்காளா, அவங்க அம்மா வீட்டுக்கும் சரியாக போகிறதில்ல, சொந்தக்காரங்க வீட்டுக்கும் நாங்கள் எங்கேயும் போகிறதில்லல்ல, அதனால் மயிலும் நானும் எங்கேயாவது வெளியூருக்கு 2-3 நாள் போயிட்டு வரட்டுமாப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதி, என்னடா சரவணா தயங்கி தயங்கி பேசுகிற, இங்கே ஏற்கனவே தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வந்து உங்கள் 2 பேரையும் ஹனிமூனுக்கு அனுப்ப சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு தான் இப்படி தயங்கிக்கிட்டே நிற்கிறான் போலங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், நீ நினைக்கிறது சரிதான்டா, வெளியூர்லாம் போய் சுற்றி பார்க்கலாம், ஆனால் அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுமே. ஏற்கனவே நீயும் தங்கமயிலும் தேட்டரில் போய் படம் பார்க்குறதுக்கே டிக்கெட்டுக்கு 1500 ரூபா ஆயிடுச்சு. இப்போ வெளியூருக்கெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும், தங்கணும், சாப்பிடணும்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருந்தால் தாண்டா போக முடியும். அந்த அளவுக்கு பணம் நம்மக்கிட்ட ஏதுடா? இப்போ ஏற்கனவே உங்கள் கல்யாணத்துக்குன்னு கொஞ்சம் வெளியில் கடன்லாம் வாங்கி வச்சுருக்கேன். கடையில் போய் நல்லா சம்பாதிச்சு அந்த கடனை அடைக்கணுமா, இல்லை நீங்கள் வெளியூர் போகிறதுக்காக உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்ருக்க முடியுமா? நீ என்னவோ சம்பாதிக்கிற, ஆனால் அந்த பணம் உனக்கும் மயிலுக்கும் உண்டான செலவுக்கே சரியாக போயிருமே. அப்புறம் எங்கேருந்து வெளியிலலாம் போகிறது? கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பணம் சேர்ந்த உடனே நீங்கள் மட்டும் என்ன வெளியூர் போய் சுற்றி பார்க்குறது, நம்ம குடும்பமாக போயே வெளியூரெல்லாம் 2-3 நாள் சேர்ந்து அங்கே நல்லா சாப்பிட்டு ரூம் எடுத்து தங்கி நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம், சரியாடா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே நின்றுட்டு இருந்த தங்கமயிலுக்கு பாண்டியன் இப்படி பேச பேச ரொம்ப கோபமாக வருது. ஒரு பக்கம் பணம் இல்லைன்னு சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் பணம் இருந்தாலும் குடும்பமாக ஊர் சுற்றி பார்க்க போகலான்னு சொல்கிறாரே தவிர்த்து ஹனிமூனுக்கு உங்கள் 2 பேரையும் ஒரு நல்ல இடத்துக்கு தனியாக அனுப்பி வைக்கணும்னு பாண்டியன் மாமாவுக்கு தோணவே மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்பவே கோபமாக இருந்த தங்கமயில் நேராக பாண்டியனை பார்த்து, என்ன மாமா பேசுகிறீங்க? நாங்கள் தனியாக ஹனிமூன் போகிறதுக்காக உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க வந்தா நீங்கள் என்னவோ உங்கள் பையன்கிட்ட குடும்பமாக ஊர் சுற்றி பார்க்க போகலாம், அதுவும் இப்போ கையில் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் மாமா, இந்த வீட்லேயே அதிகமாக சம்பாதிச்சு கொடுக்கறது என் புருஷன் சரவணன் தானே, இந்த விஷயத்தில் அந்த பணத்தை நாங்கள் பயன்படுத்தக்கூடாதா? அந்த பணம் முழுசையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்கள் எங்கேயுமே போகாமல் இப்படி நான் ரூமில் தான் அடைஞ்சு கிடக்கணுமா? வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பையும் தலையில் எடுத்து போட்டு செஞ்சிட்ருக்கேன். உங்கள் பேச்சை மீறவே கூடாதுன்னு மற்றவங்க மாதிரி இல்லாமல் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லி நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் டியூஷன் விஷயத்த மறைச்ச ராஜிக்கும் வேலைக்கு போயே ஆவேன்னு உங்களை எதிர்த்து பேசின கதிருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி அவங்கள வீட்டில் தானே இருக்க வச்சுருக்கீங்க. அவங்கள நீங்கள் ஒன்றும் கோவப்பட்டு வெளியில் அனுப்பலையே. எந்த தப்புமே செய்யாத நாங்கள் எதுக்காக இங்கே எங்கேயுமே போகக்கூடாது, இப்போதைக்கு பணம் இல்லைன்னு சொல்லி இப்படி சமாளிச்சுட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லை, குடும்பமாக போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் டூருக்காக பர்மிஷன் கேட்கல மாமா. கொஞ்ச நாள் மைண்டு ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருந்துட்டு வரலாமேன்னு தான் நாங்கள் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்ருக்கோம். அதை கூட புரிஞ்சிக்காமல் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே. நீங்கள் டிக்கெட்டு கூட போட வேண்டாம் மாமா, போயிட்டு வாங்கன்னு சொன்னால் மட்டும் போதும். அதான் உங்கள் பையன் சரவணன் கை நிறைய சம்பாதிக்கிறார்ல, அந்த பணத்தை வச்சு நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வந்துடுறோம். மற்றவங்க மாதிரி உங்கள் பேச்சுக்கு கீழ்ப்படியாமல் உங்கள் பேச்சை மீறணுன்றது என்னுடைய நோக்கமே இல்லை. ஆனாலும் நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியணும்ல மாமா, அதனால தான் நான் கோவப்பட்டு பேச வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு தங்கமயில் பாண்டியன் கிட்ட சொல்ல உடனே கோமதி, ஏ மயிலு, என்ன மாமாவே எதிர்த்து பேசிட்டு இருக்க, மற்றவங்களெல்லாம் போட்டு கொடுக்க தெரியுதுல, அப்புறம் நீயும் ஒழுங்கா நடந்துக்கணுமா வேண்டாமா? என்ன இப்படி வாயாடிட்டு இருக்க? இப்போ என்ன, நீ நினைச்ச மாதிரியே நீயும் சரவணனும் வெளியூரெல்லாம் போய் நல்லா சுற்றி பார்க்கணும் அவ்வளோதானே? நீங்கள் மட்டும் ஒன்றும் புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வரல. உங்களுக்கு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி மீனாக்கும் சரவணனுக்கும் கதிர்க்கும் ராஜுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க கூட தான் ஹனிமூனுக்குன்னு எங்கேயுமே போகல. உன்னை மாதிரியா வந்து இப்படி ஹனிமூன் போகணும்னு வாயாடித்தனமாக கேட்டுட்டு இருந்தாங்க. உன்னை விட மீனாவும் ராஜியும் எவ்வளவோ மேல் தான். என் பையன் சரவணன் கூட இந்த விஷயத்த என் வீட்டுக்காரர் முன்னாடி சொல்றதுக்கு தயங்கி போய் நிற்கிறான். ஆனால் நீ என்ன பேச்சு பேசுகிற அம்மாடியோ? ஏதோ உன் புருஷன் மட்டும்தான் இந்த வீட்டில் சம்பாதிக்கிற மாதிரியும் அவனோட பணத்தை எடுத்துகிட்டு போய் நீ சுற்றி பார்க்கலான்னு நினைக்கிறத நாங்கள் தடுக்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்க. போகிறதே போகிறீங்க, எங்கனாலும் போய் சுற்றி பாருங்க. உங்கள் கூடவே ராஜி கதிரையும் மீனா செந்திலையும் கூப்பிட்டே போயிட்டு வாங்க. மீனாவும் ராஜியும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வெளியூருக்குன்னு எங்கேயும் போனதே இல்லை. ஏண்டா சரவணா, நான் சொல்கிற ஐடியா நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே சரவணன், ஆமாம்மா, நானும் தங்கமயிலும் தனியாக போனால் கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும். ஆனால் தம்பிங்களும் மீனாவும் ராஜியும் கூடயே வந்தாங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்குமா. நீங்கள் சொன்னது தான் சரி. நாங்கள் தனியாக போனால் கூட எங்களுக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைக்காது. ஆனால் கூட தம்பிங்களும் வராங்கன்னா கண்டிப்பாக ஜாலியாக தான் இருக்கும். ஏன் மயிலு, அம்மா சொன்னது சரிதானே அப்படின்னு கேட்க மயிலு ரொம்ப கோவமாக சரவணனை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அத்தை நீங்கள் என்ன பேசுகிறீங்க? மீனாவும் ராஜியும் என்னை எந்த விஷயத்துலையும் சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க. கோயிலுக்கு போனால் கூட என்னை கூப்பிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் போகணும்னு எல்லாத்துலேயும் முடிவெடுக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது நானும் சரவணன் மாமாவும் வெளியில் சுற்றி பார்க்க போகணும்னு ஆசைப்படும் போது நீங்கள் எதுக்கு அவங்களையும் எங்கள் கூடயே அனுப்பி வைக்கிறீங்க? அதெல்லாம் செட் ஆகாது அத்தை. கல்யாணமாகி இத்தனை நாள் ஆகுது, உங்ககிட்ட இது வேணும் அது வேணும் நான் எதுவும் கேட்டதே இல்லை. அது மட்டும் இல்லை, நான் என்ன செஞ்சாலும் தப்புன்னு ராஜி முகத்துக்கு நேராக சொல்லிடுவா. அவ கூட நான் வெளியூரில் போய் சுற்றி பார்க்குறதா? ஏன் அங்கேயும் மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் அவமானப்பட்டு நான் நிற்கணுமா? அங்கேயாவது போய் நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அத்தை. அது மட்டும் இல்லை, என்னை யாரும் இந்த வீட்டோட மூத்த மருமகளாக கூட நினச்சி மரியாதையே தரமாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு என்னவோ ராஜியும் மீனாவும் என் ரூமுக்கு வந்து மாமா கிட்ட ராஜி நான் டியூஷன் எடுக்கிறா அப்படின்ற விஷயத்த போட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லி என் விஷயத்துல இனி தலையிடாதீங்கன்னு என்னை வாய்க்கு வந்தபடி ராஜி திட்டிட்டு போயிட்டா. அவ கூட நான் எப்படி போகிறது? இதெல்லாம் செட்டே ஆகாது. நீங்கள் நினைக்கிறது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. நானும் மாமாவும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்கள் வீட்டுக்கு ஒரு தடவை சாப்பிட்றதுக்காக போனோம். அப்புறம் எங்கேயும் வெளியிலேயே போகலை. இதை கூட புரிஞ்சிக்காம இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு மீனாவும் ராஜியும் தானே முக்கியம். அவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை எனக்கு கொடுக்கணும்னு நினைப்பீங்களா என்ன? உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாருங்க, இதெல்லாம் ஏன் தப்பு தான். பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா. நாங்கள் போகட்டுமா வேண்டாமான்னு சீக்கிரமாக முடிவெடுத்து சொல்லுங்க. அப்படி நாங்கள் வெளியூர் போகிறதா இருந்தாலும் போக்குவரத்து செலவுன்னு நீங்கள் எங்களுக்காக எந்த ஒரு பணத்தையும் தரவே வேண்டாம். அதான் உங்கள் பையனோட சம்பள பணம் இப்போ என்கிட்ட தான் இருக்குது. அந்த பணத்தையே நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் போகணும். மற்றவங்களையும் எங்கள் கூட நீங்கள் அனுப்ப நினைக்காதீங்க. அப்புறம் தங்கமயில் பாண்டியன் கிட்ட, மாமா நான் ராஜி மாதிரியோ இல்லை மீனாவை மாதிரியோ எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. நாங்கள் வெளியூர் போகிறத கூட உங்ககிட்ட சொல்லி நான் முதல்லயே பர்மிஷன் கேட்குறேன்.
இதுக்கு உண்டான முடிவை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு படபடன்னு பேசிட்டு தன்னுடைய ரூம்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே தங்கமயில் இப்படி பேசுனதெல்லாம் கேட்டு பாண்டியன், ஏ கோமதி, என்னது இது, மயில் இப்படிலாம் நம்மக்கிட்ட பேசுனதே இல்லையே, இவன இவ்வளோ வாயாடித்தனமாக இருக்கா? இத்தனை நாள் மயில் பொறுமையாக இருந்த மாதிரி நடிச்சாளா, இல்லை இவளோட குணமே இதுதானான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஒன்றுமே புரியாத பாண்டியன், மயில் என்னவோ ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறா, வீட்டு வேலை எல்லாத்தையுமே பக்குவமாக பார்த்து செய்கிறான்னு நினச்சா கோவம் வந்தா இந்த மயில் பேசுகிற பேச்செல்லாம் ஒன்றுமே சரியில்லை, நம்மளை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாளே தவிர்த்து நம்மளை அவ புரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாளே, மொத்தத்தில் குடும்பத்தில் உள்ள யார் கூடயும் ஒட்டக்கூடாதுன்னு நினைக்கிறா போல இந்த மயில் அப்படின்னு மயில் ரொம்ப கோவத்தில் படபடன்னு இங்கே பாண்டியன் சொல்ல வரதை கூட கேட்காம எதிர்த்து பேசிட்டு போனதெல்லாம் பார்த்து பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே அதிர்ச்சியில இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னதான் இருந்தாலும் மயில் அப்பா சொல்ல வரதை கேட்காம இப்படி எதிர்த்து பேசிட்டு போறாளே அப்படின்னு மயில் மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. மயிலோட உண்மை முகம் என்னன்னு சீக்கிரமாவே பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you for வாட்சிங்.